தமிழக அரசால் வழங்கப்பட்ட வேளாண் துறை சார்பாக விதை தொகுப்பு. அதை உங்களிடம் ஒவ்வொரு விதையாக காமி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கத்தரிக்காய் கத்தரிக்காய் விதை. இரண்டாவதாக கீரை விதைகள், கீரை விதை. மூன்றாவதாக தக்காளி, நாட்டு தக்காளி விதை தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கொத்தவரங்காய் விதை. இதை வந்து கேரளாவில் சீனி அவரை என்று சொல்வார்கள், தமிழகத்தில் கொத்தவரங்காய். அதுக்கு அடுத்தது லேடிஸ் ஃபிங்கர் என்று சொல்லப்படும் வெண்டை விதை. அதனைத் தொடர்ந்து மிளகாய் விதைகள். மொத்தம் ஒரு ப அந்த தொகுப்பில் ஏழு விதமான விதைப்பைகள் இருந்தன. அதை உங்கள் கண் முன்னாடியே ஒவ்வொன்றாக காமித்து காமித்தேன். அதனை இப்பொழுது நீங்கள் வரிசையான முறையில் காணலாம். இந்த விதைகளை வைத்து மாடி தோட்டம் அமைப்பதற்கான இரண்டாவது வீடியோ உங்களுக்கு உங்கள் கண்முன்னே முழுமையாக போடப்படும். இது அரசு சார்பாக கொடுக்கப்பட்ட விதைகள். சரியான முளைப்புத்திறன் இருக்கிறதா என்பது இதற்கு மேல் தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இதில் கொடுக்கப்பட்டது ஆறு மாதத்துக்குள் இதனை விதைத்து பலனடைய வேண்டும் என்பது தமிழக அரசின் உரிம் கூறப்பட்டுள்ளது. நன்றி.